சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, மற்றவர்கள் தோள் மீது ஏறி தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுபவர்களே சிறந்த நம்பிக்கையாளர்கள். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில் கையேந்தி நிற்கும். எங்கு நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ, அவமானம் செய்யப்பட்டீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உண்மையான வெற்றி. மழையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் மழையும் உன் காலடியில் இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஆசை நிராசை ஆகலாம், லட்சியங்கள் அலட்சியப்படுத்தலாம், பயிற்சியில் குறை இருக்கலாம், முயற்சியில் தோல்வி அடையலாம். ஆனால் ஆசைப்பட்ட லட்சியங்களை அடைய நீ செய்யும் முயற்சியும் அதில் வெற்றி அடைய நீ செய்யும் முயற்சியும் கைவிடக்கூடாது என்ற தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாமல் இருந்தால் வெற்றி உன் காலடியில் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள உதவும் உளி இலக்கு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இந்த மூன்றும் தான். உன்னையே உனக்கு யார் என்று காட்டும் மிக சக்தி வாய்ந்த உளி. எட்ட முடியாத வானம் கூட உயரமில்லை. நீ எட்ட வேண்டும் என்று முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கு முன்னால் இவையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. உன் தன்னம்பிக்கைதான் இந்த உலகத்தில் மிக உயர்ந்த இடம். அதை எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால்தான் முன்னுள் வர முடியும், அதாவது முன்னுக்கு வர முடியும். பெரிய இன்னல்கள் வந்தாலும் கொஞ்சம் பொறுத்து போங்கள், நிச்சயம் உங்களுக்கான வழி வரும். அது வரும் வரை நீங்கள் உங்களுடைய இன்னலையும் கஷ்டத்தையும் அனுபவித்தே ஆக வேண்டும்.
வெற்றியாளரின் பாதையின் சென்று விரைவில் வெற்றி அடைந்ததை காட்டினும் உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி அதில் நம்பிக்கையுடன் ஒரு பயணம் படு. நிச்சயமாக வெற்றி உன் வசம். உன் வழியில் உன்னை பின்பற்றி வர பலர் காத்து கொண்டிருக்கின்றன. அதனால் உனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கு. மிகப்பெரிய மாற்றத்தை உன்னை காண முடியும். எல்லை இல்லாத வானத்தை உன்னால் அளக்க எண்ணிக்கை கொள்ளாத விண்மீன்களையும் எண்ணலாம். எட்ட முடியாத நிலவையும் எட்டிவிடலாம். விடாமுயற்சி செய்தால் வெற்றி எனும் மணிமகுடம் உன் சிரம் தாழ்த்தி உனக்காக காத்திருக்கும். தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகாமல், தோல்வி தற்காலிகமானது மட்டுமே, நிரந்தரமானது அல்ல. நிலைக்க வைக்கும் அளவிற்கு தான் நான் திறமை இல்லாதவன் அல்ல என்றும் முயற்சி கொண்டு போராடுங்கள். வெற்றி உங்களுக்கு நிறுத்த நான் முயற்சிக்க தகுதியில்லாதவன் அல்ல என்று முயற்சிக்க வேண்டும். உன்னை நீயே யாருடனும் ஒப்பிட்டு உன் சிறப்பு எது என்பதை நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்கள் அறிவது என்பது எப்படி சாத்தியமாகும்? நிச்சயம் இது ஒவ்வொருவருக்கும் தேவையான ஒன்று. உங்களை பற்றி உங்களுக்கு தெரிந்தால் போதுமானது. மற்றவர்களுடன் உங்களை நீங்கள் ஒப்பிட்டு எண்ணிட வேண்டாம். இது இல்லை, அவர்களிடம் இது இருக்கின்றது என்று மற்றவர்களிடம் இருப்பதை தன்னிடம் இல்லாத ஒன்றை சுட்டிக்காட்டி நீயே உனக்கு ஒரு வட்டத்திற்குள் கொண்டு வந்து நிப்படுவதே உன்னுடைய தோல்விக்கான முதல் படியாகும். அதனால் யாருடனும் நீ ஒப்பிட்டு உன்னை பார்க்கக்கூடாது. எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்வது ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்து விடு. யார் உன்னை அவமானப்படுத்துகின்றார்களோ, கஷ்டப்படுத்துகின்றார்களோ, துக்கப்படுத்துகின்றார்களோ, வேதனைப்படுத்துகின்றார்களோ அந்த எல்லாம் நீ மறந்து விடாமல் அவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழ என்ன முயற்சித்தாய் என்பது மிக மிக முக்கியம். என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள், என்னால் முடியும் என்ற நம்பிக்கைதான் முயற்சிகளை நீங்கள் எப்பொழுதும் கைவிடக்கூடாது. இந்த முயற்சி தான் உங்களுக்கான இலக்கை அடைய ஒரு வழியாக, ஒரு பாலமாக அமைகின்றது. தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டு தான் செல்ல வேண்டும்.
அப்படி எதுவும் இல்லை, தவிர்த்துவிட்டு செல்லலாம். நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் எடுத்துக்கொள்வோம். பிடிக்காமல் இருந்தால் அதை ஒதுக்கிவிட்டு சென்று விடுவோம். இதுதான் இதற்கான ஒரே வழி. நல்லதும் கெட்டதும் செய்வார்கள், அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை நாம் உதறி தள்ளிவிட்டு போக வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்று நம்மை தடுத்து விடுவார். அதற்கு அந்த நாள் வரும். உன் கருத்தை தவறாமல் கேட்பார்கள். கைவிடாமல் முயற்சி செய். முயற்சி செய்து கொண்டே இரு. இன்பமும் துன்பமும் இறைவனோட கட்டளை. விடாமல் முயற்சி செய்து கொண்டே இரு. அதற்கான தீர்வையும் கொடுப்பார். நம்பிக்கை ஒருபோதும் சிதற விடாமல் மனம் வலிமையோடு எதிர்கொள்ள வேண்டும். நமக்கு எது எப்போது எங்கு எந்த இடத்தில் உனக்கு வந்து சேர வேண்டும் என்று நீ பிறக்கும்போதே ஒவ்வொன்றாக எழுதிவிட்டார். அதன்படி நிச்சயம் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து சேரும். நீயே வேண்டாம் என்றாலும் அதை உன்னால் தவிர்க்கவே முடியாது. நீயே வேண்டும் என்றாலும் உனக்கென்று இல்லாதது உன்னை வந்து சேராது. அதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் இன்னும் எதுக்கு வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போக மாட்டீர்கள். நமக்கு பிடித்த ஒன்று அடைந்தே தீர வேண்டும் என்ற பிடிவாதம் பிடிக்காமல் பிடித்து கொள்வதில் இருக்கின்றது. நீ எனக்கு பிடித்தது கிடைக்காவிட்டால் என்ன காரணங்கள் மட்டுமே வெற்றியை நோக்கி பயணம் செல்கையில் வரும் தடைகளை உடைத்தெறிந்தால் மட்டுமே வரக்கூடிய தோல்விக்கான காரணத்தை அறிந்து அதிலிருந்து தப்பிக்க முடியும். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உன் வாழ்க்கையில் என்றும் எப்பொழுதும் நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும். அவர்களுக்கு தெரிந்தால் என்ன, தெரியாவிட்டால் என்ன? ஓய்வில்லாமல் உழைத்து அந்த இடத்தை அடைந்தது நாமும் உயர வேண்டும் என்ற தன்னம்பிக்கை கொண்டு உழைத்தால் நிச்சயம் நம்மால் உயர முடியும். அதை மனப்பூர்வமாக உணரவும் முடியும். அதற்கு அருளும் அன்பும் எப்பொழுதும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் முழுமையாக கிடைக்கும். அதை அனுபவிக்க தயாராக இருக்கும் வரை பொறுமையாக இருங்கள். பொறுமை இருந்தால் அந்த இடத்தில் நம்பிக்கை உண்டு. நம்பிக்கை இருந்தால் அந்த இடத்தில் பொறுமை உண்டு. இதுதான் சாய் உங்களுக்கு சொல்கின்றார். பொறுமையோடு இரு, எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஓம்.